Welcome to my channel. Neduvina. திரைப்படத்துறையில் சார்லி சாப்ளின் பங்கினை விளக்குக. இளமை. லண்டனில் பிறந்த சாப்ளின் வறுமையின் மடியில் வளர்ந்தவர். இவரது தாய் வறுமையை மறக்கடிக்க கதைகள் சொல்வார். அதன் மூலமாக கலைஞனாக செதுக்கப்பட்டார். மேடையில் பாடிய அம்மாவின் குரல் கெட்டுவிட இவரே மேடையில் ஆடிப்பாடி அசத்தினார். நடிகராகி குடும்பத்தை காக்க கனவு கண்ட அவர் அமெரிக்கா சென்று திரை வாய்ப்பை பெற்றார். தோற்றம். தொல தொல கால் சட்டை, இறுக்கமான கோட்டு, துண்டு மீசை, புதுவிதமான சேட்டை கொண்டவர். லிட்டில் டிராம்ப் என்று அவரை உருவாக்கி கொண்ட தோற்றம் அவரை பேசாப்பட நாயகனாக்கியது. புகழ். அவர் ஊதியம் போல் புகழும் உயர்ந்தது. வறுமை மிக்க தன் இளமை வாழ்வை த கிட் என்ற வெற்றி படமாக்கினார். யுனைடெட் ஆர்டிஸ்ட் பட நிறுவனத்தை தொடங்கி வளர்ச்சி கண்டார். The Gold Rush, the Circus போன்ற காவியங்கள் உருவாகின. வெற்றி பயணம். மரபான கருத்துருவாக்கங்களை தன் படங்களில் அடித்து நொறுக்கினார். பேசா படங்களில் சேட்டைகள் மூலம் புகழ் பெற்ற அவர் பேசும் படங்களில் தோற்பார் என்று எதிர்பார்த்தனர். எதிர்பார்ப்புகளை முறியடித்து சிட்டி லைட்ஸ் என்ற படத்தின் வாயிலாக எதிரிகளின் வாய்களை அடைத்தார். மாடர்ன் டைம்ஸ் என்ற படத்தின் மூலம் உலகின் தொழில்மய கேடுகளை விமர்சனம் செய்தார். பொது உடைமையாளர் என்ற முத்திரை விழுந்தது. பல நாடுகளில் படம் தடை செய்யப்பட்டது. இருந்தாலும் வெற்றி பெற்றார். 1940இல் தி கிரேட் டிக்டேட்டர் என்ற திரைப்படம் மனித குலத்திற்கு தேவை போர் அல்ல, நல்லுணர்வும் அன்பும் தான் என்று உணர்த்தியது. இப்படம் சாதனை படமாக மட்டுமல்லாமல் ஹிட்லரை விமர்சித்து உருவான முதல் படமாகவும் விளங்கியது. 1952இல் அவரை நாடு கடத்தியதாக அறிவித்தது. பிறகு சாப்ளின் சுவிட்சர்லாந்தில் குடியேறினார். தன் தவறை உணர்ந்து மீண்டும் சாப்ளினை அழைத்தது. அவரும் அமெரிக்கா வந்தார். வாழ்நாள் சாதனையாளர் என்னும் வகையில் ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது. இன்றும் உலகின் பல பகுதிகளில் சாப்ளின் டிராம் உருவம் குறியீடாக இடம்பெற்றிருப்பது அவரது உழைப்பும் வெற்றியுமே அடையாளமாகும். சார்லி சாப்ளினின் தி கிரேட் டிக்டேட்டர் கதையை சுருக்கி வரைக. 1940இல் சாப்ளினுக்கு நல்ல வசன படங்கள் எடுக்கத் தெரியாது என்ற காலகட்டத்தில் விமர்சகர்களின் கூற்றை பொய்யாக்கி வெற்றி கண்ட படம் தி கிரேட் டிக்டேட்டர். படத்தில் ஹிட்லரை உருவகப்படுத்தி ஹென்கோல் என்ற கதாபாத்திரத்தை உருவாக்கினார். அதே உருவம் கொண்ட இன்னொரு பாத்திரத்தை கடை நடத்தும் யூதர் இனத்தவராக அறிமுகம் செய்தார். சர்வாதிகாரி ஹென்கோல் யூதர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். யூதரான கடைக்காரரும் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து தப்பித்து ஹென்கோலின் உடையை திருடி அணிந்து கொள்கிறார். தப்பித்த கைதியை தேடிய காவலர்கள் வழியில் வரும் ஹென்கோல் உடையணிந்த கடைக்காரருக்கு மரியாதை செய்தனர். சாதாரண உடையில் வந்த ஹென்கோலை சிறையில் அடைக்கின்றனர். ஒரே நாளில் இருவர் வாழ்க்கையும் தலைகீழாக மாறுகிறது. கடுமையான அரசியல் விமர்சனங்கள். இறுதியாக சர்வாதிகாரி வேடத்தில் இருக்கும் யூதர் கைது செய்யப்பட்டிருந்த அனைவரையும் விடுதலை செய்ய ஆணையிடுகிறார். மாநாட்டில் மனிதகுல பேருரை ஆற்றுகிறார். இப்பேருரை தான் இன்று வரை சிறந்த வசனமாக பேசப்படுகிறது. தாம் வாழும் காலத்தில் ஹிட்லரை கடுமையாக விமர்சித்த ஒரே படம் என்ற பெருமையும் உண்டு. இரட்டை வேடங்கள் எத்தனை வந்தாலும் அதில் மிகச்சிறந்த திரைப்படம் தி கிரேட் டிக்டேட்டர்.